அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நேற்று லைவில் அமைதியை விரும்பும் அகிலத்தாரின் உடைய நபி, அகிலத்தை விரும்பும் அகிலத்தாரின் நபி, அந்த தலைப்பில் நேற்று லைவில் நான் பாதி வீடியோ போட்டேன். அதில் ஃபஸ்ட்டு கொந்தளிப்போட நிறுத்தியிருக்கேன். இப்போ இரண்டாவது கொந்தளிப்பு, அந்த அந்த இதை நீங்கள் தொடர்ச்சியாக கேட்டிங்கன்னா அதற்குரிய உகை ஹுதைபியா உடன்படிக்கையை பற்றி சொல்லிகிட்ருக்கேன். இன்ஷால்லா கேளுங்க. அது அதனுடைய முடிவு என்னன்னு அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இது இரண்டாவது கொந்தளிப்பு. பிற நபி பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது அல்லாஹ்வின் தூதர் முகமது அவர்கள் செய்து கொண்ட சமாதான ஒப்பந்தம் என்று எழுதும்படி வாசகம் சொன்னார்கள். உடனே சுஹைல், அல்லாஹ்வின் மீதானையாக நீங்கள் அல்லாஹ்வின் தூதர்தான் என்று நாங்கள் நம்பி இருந்தால் இறை இல்லத்திற்கு வரவிடாமல் உங்களை தடுத்திருக்கவும் மாட்டோம், உங்களுடன் போரிட்டிருக்கவும் மாட்டோம். இங்கே அல்லாஹ்வுடைய தூதர்னு நம்பியிருந்த நாங்கள் நம்பியிருந்தால் உங்களை உங்கள்கிட்ட போரும் நாங்கள் இட்டிருக்க மாட்டோம், உங்களை வரத்துக்கு தடையும் நாங்கள் விதிச்சிருக்க மாட்டோம். மாறாக முகம்மது பின் அப்துல்லாஹ், அப்துல்லாவின் மகன் முகம்மது என்று எழுதுங்கள் என்று கூறினார். அதான் இறை இல்லை இறை தூதராக இல்லாமல் நார்மல் மனிதனாக இருந்தால் கண்டிப்பாக நான் விட்டுருப்பேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு அல்லாஹ்வின் மீதானையாக நீங்கள் நான் பொய் சொல்வதாக கருதினால் நிச்சயமாக நான் அல்லாஹ்வின் தூதர் தான், இருந்தாலும் உங்கள் விருப்பப்படி முகம்மது பின் அப்துல்லாஹ், அப்துல்லாவின் மகன் முகம்மது என்றே எழுதுங்கள் என்று கூறினார்கள். அதுக்கப்புறம் ஒப்பந்தத்தின் இந்த இரண்டாவது விதியும் முஸ்லிம்களை கொதிநிலைக்கு கொண்டு போய்விடுகின்றது. இறை தூதருக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதற்காக இந்த கசப்பு மருந்தை வேண்டா வெறுப்பாக ஏற்றுக்கொள்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடன் தகராறு செய்யாமல் விட்டு கொடுத்து ஒத்து போய்விட்டதற்கு காரணம் அவர்கள் அல்லாஹ்வினால் புனிதமானவையான புனிதமானவையாக அறிவிக்கப்பட்ட மக்கா நகரத்தை கண்ணியப்படுத்துகின்ற எந்த ஒரு திட்டத்தை அவர்கள் என்னிடம் கேட்டாலும் அதை அவர்களுக்கு நான் வகுத்து கொடுப்பேன் என்று முன்பே சொல்லி இருந்ததை நிறைவேற்றுவதற்காகத்தான். இது மூன்றாவது கொந்தளிப்பு. பிறகு சுஹைலுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை இந்த ஆண்டு இறை இல்லத்திற்கு செல்ல விடாமலும் அதை நாங்கள் தவாப் செய்து தவா தவாப் செய்ய விடாமலும் தடுக்கக்கூடாது என்று வாசகம் சொன்னார்கள். உடனே சுஹைல், அல்லாஹ்வின் மீதானையாக இதை ஏற்க முடியாது. இந்த ஆண்டே உம்ரா செய்ய நீங்கள் உங்களுக்கு அனுமதி அனுமதியளித்தால் நாங்கள் உங்கள் நிர்ண நிர்பந்தத்திற்கு அடிபணிந்து விட்டோம் என்று அரபுகள் பேசிக்கொள்வார்கள். ஆயினும் வருகின்ற ஆண்டில் நீங்கள் உம்ரா செய்து கொள்ளலாம் என்று கூறினார். அவ்வாறே எழுதினார்.
அப்போ வந்து அல்லாவை நினச்சாங்க அவங்க குறைஷிகள் வந்து அல்லான்னு ஒருத்தவங்க இருக்காங்கன்னு தெரியும், ஆனால் இறை தூதரை நம்பலை. இறை மூசா சொன்ன கடவுள் வந்து மூணா மூசா சொன்ன இறைவன் வந்து அல்லாதான் அப்படிங்கிறத ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க வாயிலையும் அல்லாண்டு வரும். ஆனால் அல்லாவுக்கு உருவம் இருக்குது, அல்லாவுக்கு அல்லாவுடைய சிலையை நாங்கள் வணங்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த சிலையை வணங்குனாங்க. அப்போ தான் அவங்க அவங்க வந்து முஸ்லீமை நான் முழுசாக ஏற்றுக்கல, அல்லாவுக்கு இணை வைக்கிற வந்து முஸ்லீம் முஸ்லீம் இல்லைன்னு தானே அர்த்தம். அப்படிங்கிறப்ப அந்த ஒரு செயலை செஞ்சதுனால தான் அவங்க வந்து அந்த சிலையை வணங்கக்கூடாது அப்படின்னு தான் இறை தூதர் வந்து இந்த விஷயத்த சொன்னதுனால, நீ சொன்னதை நாங்கள் கேட்க மாட்டோம், அல்லான்னு ஒருத்தவங்க இருந்தால் அவங்களுக்கு ஒரு உருவம் இருக்குது, அதுதான் எங்களுடைய இறைவன். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களாம் புரிய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இறைவன் ஒருத்தவங்க இருக்காங்கன்னு தெரியும், ஆனால் அல்லாண்டு அவங்க வாயில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் தான் வல்லாஹி அப்படின்னு தான் வாயில் வரும். அவங்க வாயில் குறைஷிகர் வாயில் வந்து வல்லாஹி அப்படின்னு தான் வரும். அப்படிங்கிறப்ப இறைவன் இருக்காங்கிறத நம்பியும் நம்பாத மாதிரியும் இருந்தாங்க. ஆனால் இறை தூதர் வந்த பிறகுதான் முழுமையாக அந்த மார்க்கம் வந்து முழுமையானது தவிர மற்றவங்க இவங்க சொன்னதை வச்சு நீ தான் இறை தூதர் நாங்கள் நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லி இறை தூதரையே கொலை பண்ணுறதுக்கு நம்மளுடைய இறைவனெல்லாம் அவங்க தப்புன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இறை தூதரை வந்து கொலை பண்ணுறதுக்கு கூட முயற்சி நடந்தது. அப்போ தான் ஒப்பந்தத்தில் இந்த விதியும் நபித்தோழர்களிடம் பெரிய அளவில், அதான் நாங்கள் உங்களை நிர்பந்த நிர்பந்தத்திற்கு அடிப்பணிந்து விட்டோம் என்று அரபுகள் பேசிக்கொள்வார்கள். ஆயினும் வருகின்ற ஆண்டில் நீங்கள் உம்ரா செய்து கொள்ளலாம் என்று கூறினார். அவ்வாறே எழுதினார். இந்த ஆண்டில் வேண்டாம், வரப்போகிற ஆண்டில் நீங்கள் உம்ரா செய்ய நாங்கள் அனுமதிக்கிறோண்டு அந்த குறைஷிகள் கூட்டத்தில் ஒருத்தன் வந்து இந்த மாதிரி ஒப்பந்தத்தில் எழுதியிருக்காங்க. அப்போ வந்து ஒப்பந்தத்தின் இந்த விதியும் நபித்தோழர்களிடம் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியது. அதையும் அவர்கள் அமைதியாக சகித்து கொண்டனர். நான்காவது கொந்தளிப்பு. மேலும் சுஹைல், எங்களிடம் இருந்து ஒருவர் உங்களிடம் வந்தால் அவர் உங்கள் மார்க்கத்தில் இருந்தாலும் சரி, அவரை எங்களிடம் நீங்கள் திருப்பி விட வேண்டும் என்று நிப நிபந்தனையிட்டார். ஒப்பந்தத்தில் அடுத்தடுத்து வருகின்ற ஒவ்வொரு விதியும் முஸ்லிம்களுக்கு ஒவ்வொரு அடி அல்ல இடியாகவே விழுகின்றது. இதனால் அவர்கள் கொந்தளிப்பில் துடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை சுஹைல் தொடர்ந்து சூடாக்கி கொண்டிருந்தார். நபி தோழர்கள் உணர்ச்சி கொதிப்பில் தகித்தனர். அவங்க சொன்ன விஷயமெல்லாம் நபி தோழர்களுக்கு கோபத்தை உண்டாக்கியது. முஸ்லிம்கள் சுப்ஹான் அல்லாஹ், அவர் முஸ்லிமாக எங்களிடம் வந்திருக்க அவரை எப்படி இணை வைப்பவர்களிடம் திருப்பி அனுப்புவது என்று வியப்புடன் கேட்டார்கள். அவங்க நான் அந்த மாதிரி முஸ்லீமா நம்மள்கிட்ட வந்திருக்கிறவங்கள்ட்ட அவங்கள நாங்கள் திருப்பி அனுப்ப மாட்டோம். ஆனால் எங்கள் எங்கள் கூட்டத்துலேருந்து ஒருத்தவங்க உங்கள்கிட்ட முஸ்லீம் ஆகணும்னு வந்தால், குறைஷி கூட்டத்துலேருந்து ஒருத்தவங்க முஸ்லீம் ஆகணும்னு நபிக்கிட்ட வந்தால் நீங்கள் திருப்பி அனுப்பிடணுமா? இந்த ஒப்பந்தத்துடைய ஒரு கட்டாயம். அப்படிங்கிறப்ப நீங்கள் திருப்பி அனுப்பிடணும். ஆனால் எங்கள் கூட்டத்துலேருந்து யாராச்சும் உங்கள் கூட்டத்துலேருந்து யாராவது எங் எங்கள் குறைஷிக்கு வந்தாக்கா நாங்கள் பிடிச்சி வச்சுப்போம், விடமாட்டோம் அப்படிங்கிறாங்க. இது என்ன ஒப்பந்தத்தை பாருங்கள். அல்ல இப்படி ஒரு ஒப்பந்தம் போட்டால் எப்படி கோவம் வராமல் எப்படி இருக்கும்? அதான் கேளுங்க. முஸ்லீம் சுப்ஹானல்லாஹ், அவர் முஸ்லீமா முஸ்லீமாக எங்களிடம் வந்திருக்க அவரை எப்படி இணை வைப்பவர்களிடம் திருப்புவது என்று வியப்புடன் கேட்டார்கள். குறைஷி கூட்டத்திலேருந்து ஒருத்தவங்க முஸ்லீமாய் நபிக்கு வந்தா நபி நபிக்கிட்ட வந்தாங்கன்னா, நான் முஸ்லீமாக மாறுறேன் அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா அவங்கள திருப்பி அனுப்பிடணுமா? அதை தான் இந்த ஒப்பந்தத்தில் போட்டிருக்காங்க. அதுக்கு நபி தோழர்கள் தங்கள் சூட்டை இப்படி வியப்புடன் கூறி தணித்து கொண்டனர். இப்படி நீங்கள் சொல்றீங்களே, அதை எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்ட்டு. இது வந்து ஐந்தாவது கொந்தளிப்பு. அவர்கள் இவ்வாறு ஒப்பந்தம் பேசி கொண்டிருக்கும் போது குறைஷிகளின் தரப்பிலிருந்து ஒப்பந்தம் பேச வந்த சுஹைல் பின் அம்ருடைய மகன் அபு ஜந்தல் தம் கால்கள் பிணைக்கப்பட்டிருக்க விலங்குகளுடன் தத்தி தத்தி நடந்து வந்தார். அவர் மக்காவின் கீழ்ப்பகுதியிலிருந்து தப்பி வந்து முஸ்லிம்களிடையே வந்து தஞ்சம் புகுந்தார். அபு அபு அபுஜஹல் அபுஜந்தலுடைய மகன் அவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அவங்களும் குறைஷி கூட்டத்தில் சேர்ந்தவங்க தான். இஸ்லாத்தில் ஏற்று அவங்க அப்பா வந்து பிடிச்சி வச்சதுனால அவங்க தப்பிச்சு இந்த ஒப்பந்தம் போடுறதுக்கு முன்னாடியே அவங்க வந்திருந்தா அவங்கள ஏற்றிருப்பாங்க. ஆனால் ஒப்பந்தம் போட்ட பிறகு அவங்க வந்துட்டாங்க. நான் என்னை இஸ்லாத்தில் சேர்த்துக்கோங்க, இவ்வளோ நாள் நான் கைதியாக அப்பா கிட்ட இருந்தேன், இப்போ தான் நான் தப்பிச்சு நான் வந்தேன், என்னை இஸ்லாம்ல சேர்த்துக்கோங்க, உங்களோட என்னோட சேர்த்துக்கோங்கன்னு சொன்னதும் அதுக்கு நபித்தோழர் அவர்கள் வந்து ஒப்பந்தம் பேச வந்த சுஹைல் பின் அம்ருடைய மகன் அபு ஜந்தல் தம் கால்கள் பிணைக்கப்பட்டிருக்க விலங்குகளுடன் தத்தி தத்தி நடந்து வந்தார். அவர் மக்காவில் கீழ்ப்பகுதியிலிருந்து தப்பி வந்து முஸ்லிம்களிடையே வந்து தஞ்சம் புகுந்தார். உடனே அவரது தந்தையான அவங்க தந்தையும் சுஹைலும் வந்திருக்காங்க. தந்தையான சுஹைல், முகம்மதே, ஒப்பந்தப்படி முதலாவதாக இவரை எங்களிடம் ஒப்படைக்கும்படி உங்களிடம் கோருகிறேன் என்றார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாம் இன்னொரு இந்த நிபந்தனையை எழுதி முடிக்கவில்லையே என்று பதிலளித்தார்கள். இன்னும் இந்த நிபந்தனையை நான் எழுதியே முடிக்கலையே, அதுக்குள்ள ஒப்பந்தத்துக்கு கட்டுப்படுங்கன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு சுஹைல், அப்படி என்றால் அல்லாஹ்வின் மீதானாயாக உங்களிடம் நான் எந்த அடிப்படையிலும் ஒருபோதும் சமாதானம் செய்து கொள்ள மாட்டேன் என்று கூறினார்கள். இதுக்கு நீங்கள் ஒத்துக்கலைன்னா நான் அப்புறம் உங்களுக்கு சமாதானத்தை நாங்கள் செய்து கொள்ள மாட்டோம், அப்புறம் போர் புரிய தான் வருவோம் அப்படின்ட்டு சுஹைல் வந்து குறைஷி கூட்டத்தில் ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படி என்றால் இவரை மட்டுமாவது நான் திருப்பி அனுப்பாமல் இருக்க எனக்கு அனுமதி தாருங்கள் என்று கூறினார்கள். அதற்கு சுஹைல், நான் உங்களுக்கு அனுமதி தர மாட்டேன் என்று கூறினார். இவரையாவது திருப்பி அனுப்பாமல் இருக்கிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க, ஏன்னா எங்களை நம்பி வந்திருக்காங்க, நபிக்கிட்ட வந்திருக்காங்க அப்படின்னு அவங்க கேட்டோம். இல்லை நான் மாட்டேன்னு அவங்க தந்தை வந்து சொல்கிறாங்க. எனக்கு அனுமதி தாருங்கள் என்று கூறினார்கள். அதற்கு சுகைல், நான் உங்களுடன் அனுமதி தர மாட்டேன், உங்களுக்கு தர அனுமதி தரமாட்டேன் என்று கூறினார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, இவரை மட்டுமாவது திருப்பி அனுப்புமா அனுப்பாமல் நிறுத்தி கொள்ள எனக்கு அனுமதி அளியுங்கள். இவரை மட்டுமாவது திருப்பி அனுப்பாமல் வந்துட்டாங்க, திருப்பி அனுப்புறதுக்கு மனசு இல்லை, இவரை மட்டுமாவது அனுப்பாமல் திருப்பி எங்ககிட்டே ஒப்படைச்சிருங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க என்று கூறினார்கள். அதற்கு சுகைல், நான் அனுமதி அளிக்கப் போவதில்லை என்று கூறினார். மிக்ரஸ் என்பவர், நாம் அதற்கு உங்களுக்கு அனுமதி அளித்து விட்டோம் என்று கூறினார். அபுஜந்தல் ரலி அவர்கள், முஸ்லிம்களே, நான் முஸ்லிமாக உங்களிடம் வந்திருக்க என்னை இணை வைப்ப வைப்பவர்களிடம் திருப்பி அனுப்புகிறீர்களா? நான் சந்தித்த துன்பங்களை நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா என்று கேட்டார். நான் அவங்க அவ்வளோ நாள் நான் சந் துன்பத்தை அனுபவித்து அதை சிந்திக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு என்று கேட்டார்கள். அவர் இறைவழியில் கடுமையான வேதனையை செய்யப்பட்டிருந்தார். இறைவழியில் அவங்க கடுமையான வேதனை செய்யப்பட்டிருந்தாங்க அத்தா கிட்டேயே, அதாவது அப்பா கிட்டேயே. அப்பா வந்து இணை ம இறை மறுப்பாளர். அப்போ புள்ள வந்து அவங்களும் இறை மறுப்பாளராக தான் இருந்தாங்க. ஆனால் நபியுடைய பேச்சை கேட்டு அவங்களும் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. இஸ்லாத்துக்கு வந்திருக்காங்க, த வந்துட்டான் என் மகன்னு சொல்லி அவங்கள சிறைப்படுத்தி ஒரு அடிமை மாதிரி அந்த அந்த ஊர்லேயே ஒரு தனி அறையில் சங்கிலி போட்டு கட்டி எங்கள் நபிக்கிட்ட போயிடுவானோ அப்படின்னு பயந்து அவங்க அப்பா பாச பிணைப்பில் அப்படி கட்டி வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்டேருந்து தப்பிச்சு தான் ஒடியாந்துருக்காங்க இங்கே இறுதியாக. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அபுஜந்தல் அவர்கள் இணை வைப்பாளர்களிடமே திருப்பி அனுப்புகின்றார். இதை அபுஜந்தல்னா அவங்க தான் தப்பிச்சு ஒடியாந்தவங்க, அவங்களுடைய மகன் அபுஜந்தல் அனுப்பி அனுப்பப்படுகின்றார். இதை நபி தோழர்கள் த நபி தோழர்களால் ஜீரணித்து கொள்ள முடியவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கெஞ்சி கேட்க பிறகும் குறைஷியர்கள் ஒப்புக்கொள்ளாததால் ரத்தம் தோய்ந்தவராக இருந்த அபுஜந்தல் இணை வைப்பாளர்களிடம் ஒப்படைக்கப்படுகின்றார். அவங்க அத்தா கிட்டேயே ஒப்படைக்கிறாங்க. ஏன்னா அந்த கூட்டத்திலேருந்து இங்கே யாரும் வரக்கூடாது, வந்தாலும் திருப்பி அனுப்பிடணும் அப்படின்னு ஒப்பந்தம் போட்டதுனால. முஸ்லிம்களே, நான் முஸ்லீமாக வந்திருக்க என்னை இணை வைப்பவர்களிடம் திருப்பி அனுப்புகிறீர்களா? நான் சந்தித்த துன்பங்களை நீங்கள் பார்க்க மாட்டீர்களா என்று அபுஜந்தல் கேட்டு கேட்டது முஸ்லிம்களின் இதயங்களை நொறுங்க செய்துவிட்டது. அதுவரை கொதிப்பிலும் கொந்தளிப்பிலும் இருந்த நபித்தோழர்கள் அங்கினி அக்னி பிளம்பான அக்னி அக்னி பிளம்பாக மாறிவிட்டார்கள். ரொம்ப கடுமையான கோபத்தில் மாறிட்டாங்க. அவர்கள் சார்பாக உமர் அலி அவர்கள் வெடித்து சிதறுகிறார்கள். அச அசத்தியத்திற்கு எதிராக அடங்கி போவதா, இறை நிராகரிப்பு எ எகிர குதிப்பதா இறை நிராகரிப்பு எகிர குதிப்பதா? அது இறை நம்பிக்கையாளர்களை ஏறி ஏறி மிதிக்க நாம் அனுமதிப்பதா என்று கேட்டு உமர் அலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொந்தளித்த வார்த்தையை கொந்தளித்த வார்த்தைகள் தான் இதோ. அப்போது நடந்ததை உமர் அலி அவர்கள் கூறினார்கள். நான் அல்லாஹ்வின் தூதரிடம் சென்று, நீங்கள் சத்தியமாக அல்லாஹ்வின் தூதர் இல்லையா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், ஆம், அல்லாஹ்வின் தூதர் தான் என்று பதிலளித்தார்கள். நான் நான் நாம் சத்திய மார்க்கத்திலும் நம் பகைவர்கள் அசத்திய மார்க்கத்திலும் இல்லையா என்று கேட்டேன். நம்ம சத்திய மார்க்கத்திலையும் பகைவர்கள் அசத்தியத்த மார்க்கத்திலையும் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், சத்திய மார்க்கத்தில் தான் நாம் இருக்கின்றோம், அவர்கள் அசத்திய மார்க்கத்தில் தான் இருக்கிறார்கள் என்று பதிலளித்தார்கள். அப்படியானால் இந்த நிபந்தனையை ஏற்று நாம் மார்க்க மார்க்கத்திற்கு நாம் ஏன் இழிவை சேர்க்க வேண்டும்? இந்த நிபந்தனையை ஏன் நம்ம ஏற்கணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு அவர்கள், நான் அல்லாஹ்வின் தூதராவேன், நான் அவனுக்கு மாறு செய்வதில்லை, அவனே எனக்கு உதவக்கூடியவன் என்று பதிலளித்தார்கள். நான் விரைவில் நம் இறையில்லம் காபாவை தவாப் செய்வோம் என்று தா தாங்கள் எங்களுக்கு சொல்லி சொல்லி வந்திருக்கவில்லையா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், ஆம், ஆனால் நாம் இந்த ஆண்டை காபாவுக்கு செல்வோம் என்று நான் உங்களுக்கு சொன்னேனா என கேட்டார்கள். நான் இல்லை என்று பதிலளித்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் நிச்சயமாக காபாவுக்கு சென்று அதை தவாப் செய்வீர்கள் என்று கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமைதியான அதே சமயம் அழுத்தமான பதிலில் அடங்காத உமர் அலி அட அடுத்த அடுத்த கட்ட தலைவரான அபூபக்கர் அலி அவர்களிடம் தமது ஆத்திரத்தை கொட்டி தீர்க்கிறார்கள். அதான் அந்த ஒரு கோபம் எப்படின்னா, ஒரு இந்த மாதிரி ஒரு உடன்படிக்கையை ஏற்றுக்கிட்டோமே, அப்புறம் முஸ்லீம்கள்லாம் நம்மளை தேடி வரும்போது திருப்பி அனுப்பணுமா, நம்ம நம்மளால் அந்த காபா போய் நம்மளுடைய ஊர் தானே அது, அந்த காபாவில் போய் நம்மளால் ஒன்று ஒரு ஒரு இதை கூட செய்ய முடியலையே, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோன்னு அது எல்லாருக்கும் இருக்கிற ஆதங்கம் தான். அதான் உமர் அலி அவர்கள் ரொம்ப வருத்தத்தில் வருத்தப்பட்டு அந்த இதை பண்ணியிருக்காங்க, இந்த கோவப்பட்டிருக்காங்க. தேவையில்லாமல் கோபப்படலை, வருத்தத்தில் கோபப்பட்டிருக்காங்க. அப்போ தான் அபுபக்கர் அலி அவர்களிடம் தமது ஆத்திரத்தை கொட்டி தீர்த்தார்கள். அதற்கு அபுபக்கரும் நபிவழியின் பதிலை அப்படியே அச்சு பிசங்காமல் அழுத்தம் திருத்தமாய் சமர்ப்பித்தார்கள். அந்த சூடான விவாதத்தையும் உமர் அலி அவர்கள் வார்த்தையில் சுவைப்போம். பிறகு நான் அபுபக்கர் அலி அவர்களிடம் சென்று இவங்க நபிக்கிட்ட பேசுனதை ச உமர் அலி வந்து சொன்னாங்க. இப்போ வந்து அபுபக்கர்கிட்ட பேசுகிறாங்க. அபுபக்கரே, இவர் உண்மையிலேயே அல்லாஹ்வின் தூதர் அல்லவா என்று கேட்டேன். அதற்கு அவர் ஆம், அல்லாஹ்வின் தூதர் தான் என்று கூறினார்கள்.
நாம் சத்திய மார்க்கத்திலும் நம் பகைவர்கள் அசத்திய மார்க்கத்திலும் இல்லையா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் ஆம் என்றார்கள். நான் அப்படியென்றால் இதை ஒப்புக்கொண்டு நம் மார்க்கத்திற்கு நாம் ஏன் இழிவை சேர்க்க வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், நண்பரே, அல்லாஹ்வின் தூதர் தம் இறைவனுக்கு மாறு செய்ய முடியாது. அவனே அவர்களுக்கு உதவக்கூடியவன். அவர்களுடைய சுவட்டை நீங்கள் பின்பற்றுங்கள். அல்லாஹ்வின் மீதானையாக அவர்களின் சத்திய வழியில்தான் இருக்கிறார்கள் என்று கூறினார்கள். அவர்கள் நம்மிடம் நாம் இறை இல்லத்திற்கு சென்று அதை தவாப் செய்வோம் என்று சொல்லவில்லையா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் ஆம் சொன்னார்கள். ஆனால் நீங்கள் இந்த ஆண்டே அங்கு செல்வீர்கள் என்று உங்களிடம் சொன்னார்களா என்று கேட்டார்கள். நான் இல்லை, அவர்கள் அவ்வாறு சொல்லவில்லை என்று பதிலளித்தேன். அதற்கு அவர்கள், நீங்கள் நிச்சயமாக அங்கு சென்று இறை இல்லத்தை தவாப் செய்யத்தான் போகிறீர்கள் என்று கூறினார்கள். துயரத்தின் மூழ்கிய தோழர்கள் ஹஜ் அதான் அந்த ஹஜ்ஜுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏதோ நம்பிக்கையில் வந்திருக்காங்க. வழியில் இவ்வளோ தடங்கள் வந்ததுனால அந்த தாபா அந்த காபால வந்து போய் அவங்களால போய் வணங்க முடியல. அதான் ஹஜ்ஜு அல்லது உம்ரா செய்பவர் தடுத்து நிறுத்தப்பட்டு விட்டால் அவர் தடுக்கப்பட்ட அந்த இடத்திலேயே பலி பிராணிகளை அறுத்து தலைமுடியை தலைமுடி களைய வேண்டும் தலைமுடி களைய வேண்டும். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பந்த பத்திரிகை எழுதி முடித்த பின்பு தம் தோழர்களை நோக்கி எழுந்து சென்று குர்பானி கொடுத்துவிட்டு தலைமுடிகளை களைத்து கொள்ளுங்கள் என்று உத்தரவிட்டார்கள். ஆனால் அவர்களில் ஒருவர் கூட எழுந்திருக்கவில்லை. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முறை இவ்வாறு கூறினார்கள். தோழர்கள் ஒருபோதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கட்டளையை மீற மாட்டார்கள். ஆனால் ஒப்பந்தத்தின் ஒவ்வொரு விதியும் தங்கள் மீது விழுந்த அடியாக அல்ல இடியாக இருந்ததால் அவர்களிடம் இந்த தயக்கம் ஏற்பட்டது. நபி சொன்ன வார்த்தைக்கு உடனே கட்டுப்படுவாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்து அவங்கள்ட்ட ரொம்ப மனசை ரொம்ப கஷ்டத்தை உண்டாக்கிடுச்சு. அதான் அருமை மனைவியின் அற்புத யோசனை. நபி அதான் அருமை மனைவியின் அற்புத யோசனை. நபியுடைய மனைவி. அவர்களின் எவரும் எழுந்திருக்காத காரணத்தால் தம் துணைவியர் உம்மு சலமார் அலி அவர்களிடம் சென்று மக்க மக்களிடமிருந்த தாம் சந்தித்த அதிருப்தியை சொன்னார்கள். உடனே உம்மு சலமார் அலி அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, தியாக பிராணியை அறுத்துவிட்டு தலைமுடி களைத்து கொள்ள வேண்டும் என்பதை விரும்புகிறீர்களா? நீங்கள் தியான தியாக பிராணிகளை அறுத்து முடி க களைய புறப்படுங்கள். நீங்கள் தியா தியாக பிராணிகளான குர்பானி ஒட்டகங்களை அறுத்துவிட்டு உங்கள் நாவிதரை அழைத்து அவர் உங்கள் முடியை களையும் வரை அவர்களின் எவருடனும் ஒரு வார்த்தையும் பேசாதீர்கள் என்று ஆலோசனை கூறினார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்டு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்துவிட்டு தம் நாவிதரை அழைத்து தலைமுடியை களைத்து கொண்டார்கள். அதுவரை அவர்களின் எவரிடமும் நபி அவர்கள் பேசவில்லை. இவற்றை கண்டவுடன் மற்ற நபி தோழர்களும் எழுந்து சென்று தியாக பிராணிகளை அறுத்து ஒருவர் மற்றவரின் தலைமுடியை களைய தொடங்கினார்கள். நபி செஞ்சதுனால உம்மு சலமா அவங்க மனைவி வந்து இந்த மாதிரி ஒரு யோசனை சொல்லி, அந்த நீங்கள் செய்கிற வரைக்கும் அவங்க செய்ய மாட்டாங்க, அதனால் நீங்கள் முதல்ல செய்யுங்க, நபியை வந்து செய்யுங்க, அவங்க உங்களை பார்த்து அவங்க பின்பற்றுவாங்க அப்படின்ட்டு, அது வரைக்கும் தோழர்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு. ஒரு சின்ன கோபம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் நம்ம நம்ம சொல்லி கேட்கலையே, இவ்வளோ கோபத்தில் இருக்காங்களே அப்படின்ட்டு.